Hi friends, good evening to all. இந்த வீடியோ பதிவில் ஒரு இம்பார்ட்டண்டான நியூஸ் பற்றி தான் பார்க்க போகிறோம். TET exam 2025. So இந்த எக்ஸாமுக்கான நோட்டிஃபிகேஷன் ரிலீஸ் பண்ணி ஆன்லைன் அப்ளிகேஷன் பார்த்தீங்க அப்படின்னா ஸோ 8ஆம் தேதியோட அவங்க வந்து க்ளோஸ் பண்ணிட்டாங்க. நிறைய டீச்சர்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா அந்த 8ஆம் தேதியில் server problem, so payment mode, so நிறைய ப்ராப்ளம் அப்படிங்கிறனால நிறைய டீச்சர்ஸ் வந்து மோஸ்ட் ஆஃப் டீச்சர்ஸ் எல்லாருமே அப்ளை பண்ண முடியாத ஒரு சுச்சுவேஷன் இருந்ததுனால நிறைய டீச்சர்ஸ் வந்து ஸோ இது அந்த டேட் வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணி கொடுக்கணும், நம்மளுமே ஸோ டிஆர்பிக்கு வந்து போர்டுக்கு வந்து கோரிக்கை வச்சுருந்தோம். ஸோ அதனால் என்ன பண்ணாங்க அப்படின்னா எல்லாருடைய ஸோ கோரிக்கைகளை ஏற்று டிஆர்பி போர்டு என்ன பண்ணாங்க அப்படின்னா ஸோ 9, 10 இந்த 2 நாள் வந்து ஸோ ஆன்லைன் அப்ளை பண்ணுறதுக்கான டேட் அப்படிங்கிறது வந்து ஸோ எக்ஸ்டெண்ட் பண்ணி கொடுத்தாங்க. ஸோ டுடேவோட அந்த டேட் அப்படிங்கிறது வந்து ஸோ டுடே ஈவினிங் 5 o'clock அந்த ஆன்லைன் அப்ளிகேஷன் ப்ராசஸ் வந்து ஸோ கம்ப்ளீட் ஆக போகுது. ஸோ அதனால் வந்து நிறைய டீச்சர்ஸ் வந்து டுடேயும் வந்து சர்வர் ப்ராப்ளமாக இருக்குது. ஏன்னா இப்போது லாஸ்ட்டு இந்த tet எக்ஸாம் வர்றதுக்கு முன்னால் போனவங்க எல்லாருமே பார்த்தீங்க அப்படின்னா அந்த டைமில் போகும்போது பர்சன்டேஜ் இல்லை, இது வந்து இப்போது யூஜியில் வந்து 45 இருக்கணும், பிஎட்டில் வந்து 50% இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி கேட்குறேன். ஏன்னா அந்த டைமில் போனவங்க வந்து எந்த ஒரு ஸோ பர்சன்டேஜ் மெத்தட் எதுவுமே அவங்க வந்து ஃபாலோ பண்ணலை. ஸோ இப்போ அப்படி இருக்கும்போது அவங்களுக்கு எந்த ஒரு ஆப்ஷன் அப்படிங்குமே அதில் வந்து காட்டவே இல்லை. நாங்கள் எப்படி சார் அப்ளை பண்ணுறது, ஸோ இனி வந்து இன்னும் கொஞ்சம் டேட் வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணி கொடுத்தா நல்லாயிருக்கும், அப்ளை பண்ண முடியலை, ஸோ மறுபடியும் இந்த சர்வர் ஸோ ப்ராப்ளமாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி நிறைய டீச்சர்ஸ் வந்து கோரிக்கை வச்சுட்டே இருக்கிறீங்க. அவங்களுக்கு ஒரு good and best opportunity so இருக்குது. என்ன அப்படின்னா நிறைய டீச்சர்ஸ் என்ன அப்படின்னா நான் வந்து அப்ளை பண்ணிட்டேன் சார், நான் வந்து ஸோ நேம் வந்து கரெக்டாக கொடுக்கல, அட்ரஸ் வந்து கரெக்டாக கொடுக்கல, ஸோ ஆதார் கார்டு வந்து நான் அட்ரஸ் வந்து கொடுக்கல, நான் வந்து மிஸ்டேக் பண்ணிட்டேன், ஆனால் எல்லாமே அப்ளை பண்ணி நான் வந்து ஓகே பண்ணிட்டேன், ஆனால் ப்ராசஸ் எல்லாமே கம்ப்ளீட் ஆயிடுச்சு, நான் என்ன அப்படின்னா ஒரு சில டாக்குமெண்ட் வந்து கொடுக்கல சார், நான் என்ன சார் பண்ணுறது, ஸோ எடிட் ஆப்ஷன் வந்து இருக்குமா இருக்காதா, எப்போ சார் ஓப்பன் ஆகும் அப்படிங்கிற மாதிரி ஸோ கேட்டுகிட்டே இருக்கிறீங்க. அவங்களுக்கு ஒரு குட் ஆப்பர்ச்சுனிட்டி அப்படிங்க வந்து இருக்குது. அதனால நீங்கள் எதையுமே ஒரி பண்ணிக்காமல் உங்களோட ஸ்டடியில் மட்டும் நீங்கள் கான்சன்ட்ரேஷன் பண்ணி படிங்க. ஏன்னா எக்ஸாம் டேட்டை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு November 15 paper 1, November 16 paper 2, இதுதான் எக்ஸாம் டேட். இதில் சேஞ்ச் ஆகிறதுக்கான 99% வந்து பாசிபிலிட்டி வந்து இல்லை. அதனால் கரெக்டான வேலை நீங்கள் படிச்சிங்க அப்படின்னா ஈஸியாக வந்து ஸோ கிளியர் பண்ணிடலாம். tet எக்ஸாம் எந்த அளவுக்கு இம்பார்ட்டன்ட் ஆல் டீச்சர்ஸ்க்குமே, ஆல்ரெடி கவர்மெண்ட் டீச்சராக ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்கிற டீச்சர்ஸ்க்குமே டெட் அப்படிங்கிறது வந்து கம்பல்சரி அப்படின்னு வந்து சொல்லிட்டாங்க. அதனால் நீங்கள் ஒரு கவர்மெண்ட் டீச்சராக ஆகணும் அப்படின்னா டெட்டில் பாஸ் பண்ணியிருந்தால் மட்டும்தான் நீங்கள் கவர்மெண்ட் டீச்சராகவே நீங்கள் ஆக முடியும். தென் ப்ரொமோஷனுக்குமே டெட் அப்படிங்கிற வந்து கம்பல்சரி. எந்த அளவுக்கு இம்பார்ட்டண்ட்டாக இருக்குது அப்படிங்கிறது வந்து உங்களுக்கே தெரியும். அதனால் பாஸ் பண்ணுறது வந்து வெரி வெரி ஈஸி தான். உங்களோட லைஃப்பை மாற்றக்கூடிய நாட்கள் அப்படின்னா ஒரு 60 நாட்கள் தான் இருக்குது. இந்த 60 நாட்களில் இந்த 60 டேஸ் மட்டும் படித்தாலே உங்களால் ஈஸியாக வந்து 82 மார்க் வந்து ஈஸியாக எடுக்க முடியும். அதனால் கரெக்டான வேலை வந்து நீங்கள் ஸ்டடீஸில் கான்சன்ட்ரேஷன் பண்ணி படிங்க, ஈஸியாக வந்து கிளியர் பண்ணிடலாம். அதுக்கு ஏதோ ஒரு பிளான் பண்ணி ஒரு ஷெட்யூல் வைஸ் நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள், அப்போ தான் உங்களால் ஈஸியாக வந்து ஸோ கிளியர் பண்ண முடியும். அதனால் நம்மளோட அகாடமியில் நிறைய டீச்சர்ஸ் வந்து கேட்டுட்டு இருக்குங்க. ஆல்ரெடி நம்ம tet paper 1 paper 2க்கான டெஸ்ட் பேஜ் வந்து க்ளோஸ் பண்ணிட்டோம். ஸோ ஆல்ரெடி நம்ம வந்து அந்த பேஜை வந்து டெஸ்ட் பேட்ச் வேணுங்கிறவங்க இந்த வீடியோட டிஸ்கிரிப்ஷனில் ஆல் டீட்டெயில்ஸுமே கொடுக்குறேன். ஆல்ரெடி நம்ம 25ல் ஒரு டெஸ்ட் பேட்ச் வந்து ஸ்டார்ட் பண்ணணும் 80 டேஸ் டூரேஷனில். ஸோ அதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 8 or 9 test வந்து நம்ம வந்து ஸோ கண்டக்ட் பண்ணிட்டோம். டெஸ்ட் பேட்ச் வேணுங்கிறவங்க இந்த வீடியோட டிஸ்கிரிப்ஷன் ஆல் டீட்டெயில்ஸுமே இருக்கும், அதை ஃபாலோ பண்ணி நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். ஸோ அதே டெஸ்ட் பேட்சில் வந்து நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். பட் இப்போ ஜாயின் பண்ணீங்க அப்படின்னா அந்த 8 or 9 டெஸ்ட்டுக்கான so question paper with key ஆன்சருமே உங்களுக்கு ஸ்பாட்டில் ரிசீவ் ஆயிடும். தென் ஷெட்யூல் வைஸ் நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கலாம். இதுதான் ஃபைனல் சான்ஸ். நீங்கள் எல்லாருமே கேட்டதுனால அதே டெஸ்ட் பேஜில் வந்து நீங்கள் வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். ஒரு குட் அண்ட் பெஸ்ட் ஆப்பர்ச்சுனிட்டியாக எடுத்து நீங்கள் படிங்க, ஈஸியாக வந்து ஸோ கிளியர் பண்ணிடலாம். ஸோ நம்மளோட கொஸ்டின் பேப்பரை மட்டும் நீங்கள் வந்து கரெக்டான வேல வந்து நீங்கள் ரெஃபர் பண்ணிவிட்டு ஆஃப்டர் நீங்கள் டெஸ்ட் அட்டன் பண்ணீங்க அப்படின்னாலே ஈஸியாக வந்து ஸோ கிளியர் பண்ணிடலாம். ஸோ அதனால் தன்னம்பிக்கையோட தொடர்ந்து படிங்க, ஈஸியாக வந்து ஸோ கிளியர் பண்ணிடலாம். எந்த ஒரு சுச்சுவேஷன்லையும் நாட்கள் கம்மியாக தான் இருக்குது அப்படின்னு நீங்கள் நினைக்க வேண்டாம். ஸோ நீங்கள் இது என்ன அப்படின்னா இது நினைக்கிறதுக்கு பாசிபிலிட்டி இல்லை அப்படி நினச்சி நமக்கு எதுவுமே ஆக போகிறதில்ல. நீங்கள் டெட்டில் கண்டிப்பாக பாஸ் பண்ண வேண்டிய கட்டாயத்தில் நீங்கள் எல்லாருமே இருக்கிறீங்க. ஸோ பாஸ் பண்ணி தான் ஆகணும். ஸோ அதனால் தொடர்ந்து உங்கள் மேலே நம்பிக்கை வச்சு நீங்கள் படிங்க, ஈஸியாக வந்து ஸோ கிளியர் பண்ணிடலாம். ஸோ ஏதோ ஒரு பிளான் பண்ணி ஒரு ஷெட்யூல் வைஸ் நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள், ஈஸியாக வந்து சக்ஸஸ் பண்ணிடலாம். டெஸ்ட் பேஜ் வேணுங்கிறவங்க இந்த வீடியோட டிஸ்கிரிப்ஷன் ஆல் டீட்டெயில்ஸுமே இருக்குது, அதை ஃபாலோ பண்ணி நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். ஸோ என்ன அப்படின்னா ஒரு 2 டேஸ் தான் நம்ம டேட் வந்து ஸோ கொடுப்போம். So closing date of registration. So அதுக்குள்ளே வில்லிங்காக இருக்கிறவங்க நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகே, இப்போது ஸோ எல்லாருமே இந்த டுடே மார்னிங் 5 o'clock so முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் வந்து அப்ளை பண்ணிடுங்க. ஸோ அதனால் இனி டேட் வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணி கொடுக்க மாட்டாங்க, அது not possible. So அதனால் வந்து என்ன அப்படின்னா ஸோ ஒரு சில டீச்சர்ஸ் என்ன அப்படின்னா நான் வந்து சிஸ்டத்தில் பண்ணிட்டு இருக்கேன் சார், எனக்கு வந்து சர்வர் ப்ராப்ளமாக இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்து லேப்டாப்பில் பண்ணுங்கள், இல்லை மொபைல் எதுலேயும் உங்களுக்கு எந்த சர்வரில் வந்து ப்ராப்ளம் இல்லை, கரெக்டாக ப்ராசஸ் ஆகுது அப்படின்னா நீங்கள் வந்து ஸோ ஃபாலோ பண்ணி முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் வந்து கரெக்டாக அப்ளை பண்ண பாருங்கள். ஸோ ஒரு சில மிஸ்டேக்ஸ் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் வந்து தென் பார்த்துக்கலாம். ஏன்னா டுடே 10, ஸோ டேட் வந்து 10, ஸோ டுடே க்ளோஸ் ஆயிடுச்சு அப்படின்னா 11, 12, 13. ஸோ இந்த 3 or 4 days வந்து எடிட் ஆப்ஷன் வந்து உங்களுக்கு கண்டிப்பாக கொடுப்பாங்க. அதில் என்னென்ன மிஸ்டேக்ஸ்லாம் இருக்குதோ நீங்கள் வந்து கரெக்ஷன் பண்ணிக்கலாம். ஸோ அப்ளை பண்ணதுக்கப்புறம் கம்பல்சரி ஒரு பிரிண்ட் அவுட் வந்து எடுத்து வச்சுக்கோங்க. எடுத்து வச்சுட்டு என்னென்ன கரெக்ஷன்லாம் இருக்குது அப்படின்னு நீங்கள் வந்து 1 or 2 times check பண்ணிவிட்டு நீங்கள் எடிட் ஆப்ஷன் போயிட்டு நீங்கள் வந்து ஸோ டேட்டாஸ் என்ட்ரி பண்ண சேவ் பண்ணி சேவ் பண்ணி கரெக்டாக ஓகே கொடுங்க, உங்களுக்கு வந்து ஓகே ஆகிடும். ஸோ அதனால் எதுவுமே நீங்கள் ஒரி பண்ணிக்க வேண்டாம். ஸோ கரெக்டான வேலை அப்ளை பண்ணிவிட்டு ஒரு சில மிஸ்டேக்ஸ் இருந்துச்சு அப்படின்னா எடிட் ஆப்ஷன் வந்து ஸோ டுமாரோ வந்து உங்களுக்கு ஓப்பன் ஆகிடும். ஸோ அதனால் கரெக்டான வேலை வந்து நீங்கள் அப்ளை பண்ணி எடிட் ஆப்ஷன் என்னென்ன டேட்டாஸ்லாம் நீங்கள் மிஸ்டேக்ஸ் பண்ணிருக்கீங்களோ அதை வந்து சரி பண்ணிவிட்டு கரெக்டாக நீங்கள் அப்ளை பண்ணுங்கள், ஈஸியாக வந்து ஸோ கிளியர் பண்ணிடலாம். அதனால் நான் வந்து மிஸ்டேக்ஸ் பண்ணிட்டேன் சார், நான் இனிஷியல் பண்ணலை, நான் நேம் வந்து ராங்காக பண்ணியிருக்கேன் அப்படின்னா எதுவுமே எடிட் ஆப்ஷன் ஓப்பன் ஆகுமா, இருக்குமா, இருக்காது அப்படின்னு எதுவுமே ஒரி பண்ணிக்க வேண்டாம். உங்களோட ஸ்டடீஸில் நீங்கள் கான்சன்ட்ரேஷன் பண்ணி படிங்க. எடிட் ஆப்ஷன் டுமாரோ கண்டிப்பாக ஓப்பன் ஆயிரும். அதனால் எந்தவித ஒரியும் பண்ணிக்காமல் தொடர்ந்து தன்னம்பிக்கையோடு படிங்க. ஈஸியாக வந்து ஸோ கிளியர் பண்ணிடலாம். இனி எந்த ஒரு சுச்சுவேஷனும் டேட் வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணுறதுக்கான பாசிபிலிட்டி இல்லை. ஏன்னா இப்போ இருக்க சுச்சுவேஷன் பார்க்கும்போது ஸோ இயர்லி 2 டைம்ஸ் வந்து tet எக்ஸாம் வந்து ஸோ கண்டக்ட் பண்ண போகிறதா சொல்லியிருக்கிறாங்க. அதனால வந்து இந்த எக்ஸாம் வந்து எந்த அளவுக்கு குயிக்காக கம்ப்ளீட் பண்ணி கண்டக்ட் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு வந்து ஸோ பண்ணிடுவாங்க. November 15, November 16 paper 1, paper 2 exam, அதில் எந்த மாற்றமே இருக்காது. உங்களோட கையில் இருக்குது இன்னும் ஒரு ஜஸ்ட் 60 டேஸ் தான், ஒரு 2 மந்த்து தான் இருக்குது. இந்த 2 மந்த்தில் தான் உங்களோட லைஃப்பை நிர்ணயிக்கக்கூடிய ஒரு பார்ட்டாக இருக்கும். அதனால் ஏதோ ஒரு பிளான் பண்ணி ஒரு ஷெட்யூல் வைஸு எந்த அளவுக்கு எஃபர்ட் போட முடியுமோ ஈஸியாக பண்ணுங்கள், கிளியர் பண்ணிடலாம். ஏன்னா பாஸ் பண்ணுறது அப்படிங்கிறது வந்து வெரி வெரி சிம்பிள். நம்ம சொல்கிறத மட்டும் கரெக்டான வேல வந்து ஒரு தமிழ் ஒரு 30 கொஸ்டின்ஸ் கேட்குறாங்க அப்படின்னா ஒரு 25 ப்ளஸ் உங்களோட மேஜர், நீங்கள் ஆர்ட்ஸ்னா சோசியல் 60 கொஸ்டின், சயின்ஸ் மேக்ஸ்லேருந்து 60 கொஸ்டின், அதில் ஒரு 40 ப்ளஸ், அப்போ 25 ப்ளஸ் 45 இதுவே உங்களுக்கு 60. ஸோ 60 இதில் ஒரு 45 எடுத்தாலுமே உங்களுக்கு ஒரு 70 வந்துடுது. அப்போது இன்னும் ஒரு 12 மார்க் தான். ஸோ சைக்காலஜி இருக்குது, இங்கிலீஷ் இருக்குது. நீங்கள் இங்கிலீஷும் சைக்காலஜியும் படிக்கவே இல்லைன்னா கூட அதில் ஒரு 10, இதில் ஒரு 10, 20 மார்க் வந்துடுது. அப்போ 72 + 20 வெரி சிம்பிள். இப்படி தாங்க ஜஸ்ட் நீங்கள் அனலைஸ் பண்ணுங்கள். இதில் நீங்கள் 130 140 எடுத்தால் போஸ்டிங்கெல்லாம் போட போகிறது இல்லை. ஜஸ்ட் 82 மார்க்கு. உங்களோட தமிழ் உங்களோட மேஜர் மட்டும் நீங்கள் 100% எஃபர்ட் போட்டாலே ஈஸியாக பாஸ் பண்ணிடலாங்க. நீங்கள் ஃபெயில் ஆகணும்னு நினச்சா கூட ஃபெயில் ஆக முடியாதுங்க. ஏதோ ஒரு பிளான் பண்ணி அது நம்மளோட கொஷின் பேப்பர் எல்லாம் நீங்கள் கரெக்டான வேலை ஃபாலோ பண்ணாலே ஈஸியாக வந்து ஸோ கிளியர் பண்ணிடலாம். டெஸ்ட் பேஜ் வேணுங்கிறவங்க அந்த வீடியோட டிஸ்கிரிப்ஷன் ஆல் டீட்டெயில்ஸுமே இருக்கும், அதை ஃபாலோ பண்ணி நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். இதுதான் ஃபைனல் சான்ஸ். இனிமேல் வந்து நம்ம டெஸ்ட் பேஜ் வந்து கண்டக்ட் பண்ண நினச்சா கூட நம்ம வந்து என்ன அப்படின்னா அந்த டெட் எக்ஸாமை பொறுத்த வரைக்கும் ஸோ நாட்கள் வந்து டூரேஷன் இல்லை. ஸோ அதனால் நீங்கள் கேட்டதுனால இதே டெஸ்ட் பேஜில் வந்து நீங்கள் வந்து ஆட் ஜாயின் பண்ணிக்கலாம். ஸோ வில்லிங்காக இருக்கிறவங்க அந்த வீடியோட டிஸ்கிரிப்ஷன் ஆல் டீட்டெயில்ஸுமே இருக்கும், அதை ஃபாலோ பண்ணி நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். ஸோ எல்லாருமே தன்னம்பிக்கையோடு படிங்க. இந்த எக்ஸாமில் எல்லாருமே கிளியர் பண்ணிடலாம். ஸோ அதனால் எந்த ஒரு சுச்சுவேஷன்லையும் செல்ஃப் கான்ஃபிடென்ட் லெவலாக மட்டும் நீங்கள் டவுன் ஆக விடாமல் ஸோ இன்க்ரீஸ் பண்ணிகிட்டே இருங்க, ஈஸியாக வந்து கிளியர் பண்ணிடலாம். Okay friends, thank you.